பக்கத்தில் போ.
இந்த பொருள் யாரோடது அப்படின்னு கேட்குறது ஹூஸ் is this, யாருடைய பொருள், யாரோட watch, whose watch is this, whose pen is this அப்படி தான் கேட்கணும். சரியா? ஆ கேளு. Whose lorry is this? இப்படி தான் நாங்கள் எங்களோட வீடியோஸை daily after the school hours நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் பண்ணுறோம். இந்த வீடியோஸை நான் எடுக்கிறதுக்கு குழந்தைங்க எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா, they are involved more than me. முதல்ல நான் வரும்போது அவங்களுக்கு english ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போது அவங்களால நல்லா பேச முடியுது. அதாவது அந்த பயம், இங்கிலீஷ்னாலே ஒரு பயம், இப்போ அதை வந்து ரொம்ப ஃப்ரீயாக அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி.
தனியார் பள்ளி மாணவர்களால் மட்டுமே நன்றாக ஆங்கிலம் பேச முடியும் என்கிற கற்பிதங்களை உடைத்து பெரும் சவால்களுக்கு மத்தியில் பள்ளிக்கு வரும் பழங்குடியின மாணவர்களை திறம்பட ஆங்கிலம் பேச வைத்திருக்கிறார் ஆசிரியர் Evangeline Priscilla.
Do you know the longest words in English? One of the longest words in English.
Yes, miss.
Mm, tell me.
Pneumono ultramicroscopic silicovolcanoconiosis.
How many letters it has?
It has forty-five letters.
What does it mean?
It is a lung disease caused by volcano ashes.
Very good. Write the spelling on the board.
Yes, miss.
Tamil வழி கல்வி பயிலும் மாணவர்களாலும் ஆங்கிலம் பேச முடியும் என்பதை நிரூபித்த பிரிசிலா தனது யூடியூப் சேனலின் வழியாக பலருக்கும் வழிகாட்டியாகவும் இருக்கிறார்.
அவன் பேரை என் முன்னாடி சொல்லிடவே சொல்லிடாத.
Don't mention his name in front of me.
அழகடி செல்லம். இந்த மாதிரி டேலண்ட் எல்லாம் இருக்கிற குழந்தைங்க இருக்காங்க. அரசு பள்ளி மாணவர்களும் இருக்காங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்க மட்டுமே டேலண்டட் கிடையாது. இவங்களோட பேக்ரவுண்ட் ரொம்ப பாவர்ட்டி, வறுமை கோட்டில் இருந்தாலுமே இவங்களால முடியும் அப்படின்றதுக்காக தான் நான் எடுத்து வீடியோ எடுத்து இவங்களை போடுறேன்.
ஏற்காட்டில் பணியாற்றிய பிரிசிலாவின் தந்தைக்கு ஆங்கிலேயர்களுடன் பழகும் வாய்ப்பு கிடைத்ததால் அவருக்கு நல்ல ஆங்கில புலமை இருந்தது. அதுதான் பிரிசிலாவுக்கு பெரும் ஊக்கத்தை கொடுத்துள்ளது. தொடக்கத்தில் தடுமாறிய பிரிசிலா தொடர் முயற்சியால் தடைகளை உடைத்தெறிந்து தனது மாணவர்களை சரளமாக ஆங்கிலத்தில் பேச வைத்திருக்கிறார்.
ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட் சொல்லணும்.
One two three start.
Simple present. I do. Simple past. I did. Past perfect. I was done.
I have done.
I have done.
நான் இத்தனைக்கும் ஸ்கூல் டைமில் பண்ண மாட்டேன். ஒன்று லன்ச் அவர், இல்லாட்டினா ஆஃப்டர் ஸ்கூல் ஹவர்ஸ் அப்படி தான் பண்ணுவேன். டிபார்ட்மெண்ட்லேயே, அதாவது என் கூட வேலை செய்கிற ஸ்டாஃப்ங்களே வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸை மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, நீங்கள் இனிமேல் வீடியோஸில் நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் நான் வந்து பேரண்ட்ஸ்கிட்ட பெர்மிஷன் கேட்டதுக்கு அப்புறமும் இதை நான் வந்து அவங்க ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம பேசுகிறத விட நம்மளோட வேலையை நம்ம பண்ணிகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ண ஆரம்பித்தேன்.
இந்த முன்னெடுப்பால் கிடைத்த பலன்களுக்காக தமிழ்நாடு அரசின் கல்வித்துறையின் பாராட்டு இவருக்கு கிடைத்தது.
இப்போது இவங்களை வந்து இந்த கான்செப்டெல்லாம் எப்படி சூஸ் பண்ணுறோம் அப்படின்னு மற்றவங்களாம் யோசிப்பாங்க. அப்போ தான் மழை வரும், ஓகே மழை வருது, அடைமழைக்கு என்ன, ட்ரிசில் தூறலுக்கு என்ன, ரொம்ப காற்றடிச்சா என்ன அப்படின்னு அப்போ தான் நாங்கள் அந்த கான்செப்டை ப்ரிப்பேர் பண்ணி, இங்கே வந்து எங்களுக்கு நெட்வொர்க் இஷ்யூஸ் வேறு நிறையா இருக்கும், சுத்தமாக டவரே இருக்காது. அதனால் எந்த இடத்துல டவர் இருக்கோ அந்த இடத்துல நின்று எல்லாமே எல் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் தான் எங்களோட, அந்த அளவுக்கு அழகாக இவங்க வந்து கிராஸ்ப் பண்ணிப்பாங்க. மற்றபடி இந்த டுவெண்ட்டி மினிட்ஸில் நான் பண்ணுறதுல நான் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக சந்தோஷமாக தான் நான் உணர்றேன். அவங்களும் அதை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் ஃபீல் பண்ணுறாங்க.
லாப நோக்கமின்றி செயல்படுவதாக கூறும் பிரிசில்லா யூடியூப் மூலம் கிடைக்கும் வருவாயை கல்வி மேம்பாட்டிற்காக செலவிடுகிறார். மேலும் புற்றீசல் போல தற்போது யூடியூப் சேனல்கள் பெருகிவிட்ட போதிலும் பயனுள்ள தகவல்களை அளித்து கிராமப்புற மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஒளி பாய்ச்சுகிறார் பிரிசில்லா.
நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க, இவ்வளோ பணம் வருதுல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அமௌண்ட்டை யாரால எனக்கு வந்ததோ அது அவங்களுக்கே போகணும் அது அப்படின்னு நினச்சி இந்த எல்லா அமௌண்ட்டுமே ஒரு ஒரு நல்ல காஸ்ட்காக எடுத்து வச்சுருக்கேன். முக்கியமாக என்னோடய கிளாஸை மட்டும் நான் வந்து ஒயிட் வாஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நான் வச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு கிளாஸை மட்டும் ஒயிட் வாஷ் பண்ணால் மற்ற குழந்தைங்களாம் ஏங்கிடுவாங்க அப்படின்றனால அந்த பணத்தை எடுத்து வச்சுட்டு சரி எல்லா கிளாஸுமே நம்ம வந்து ஒயிட் வாஷ் பண்ணி கொடுத்துடலாம், அது அதையுமே நம்ம ஒரு வீடியோவாக இந்த மாதிரி இந்த காசு வந்தது, இந்த காசில் நான் இது உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்றதுக்காக நான் I'm keeping white. இது என்னால் வந்தது கிடையாது, கண்டிப்பாக என் குழந்தைங்களால வந்தது தான். அவங்க இருக்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் ஃபெமிலியர் ஆனேன். அவங்க இல்லைன்னா நான் I'm nothing, I'm a zero. அவங்க பண்ணுறதுனால தான் இந்த குழந்தைங்க இந்த அளவுக்கு பேசுகிறாங்களா, இந்த அளவுக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்றது நான் எஜுகேஷனல் மினிஸ்டர் அளவுக்கு நான் போனேன் அப்படின்னா கண்டிப்பாக இது இந்த அரசு பள்ளி மாணவர்களால் மட்டும்தான். இதுக்கு நான் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். Ready, one, two, three, start.